வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி சூர்யா போற்றி சுந்தரா போற்றி வீர்யா போற்றி வினைகள் களைவாய் எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் தருவாய் சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி சிறப்புமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு வாழ்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றிவாய் பன்னொழியானே உதவியே அருளும் புத்தமா போற்றி குணமிகு வியாழ குரு பகவானே மணவுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய் ോഷമൻ തരുവായമൂർത്തി വക്രമിൻ വരമികു തരുവായ് വെള്ളി ശുക്ര വിസവേന്ദ്രേ അള്ളി കൊടുപ്പായ് അടിയാർ കരുളേ സങ്കടം തീർക്കും സനി ഭഗവാനേ மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் இந்தருள் தாதா அரவனும் ராகு ஐயனே போற்றி கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி கினிய ரம்யா போற்றி கேதுத்தேவே தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்மாய், வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேதுத்தேவே தேவே கெண்மையாயிர்சி